ஒரு அற்புதமான நிகழ்வு. இந்த அவைக்கு பீடு சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய சொலர்வல்லன் சோர்விலான் அஞ்சானவனை இகழ்வல்லல் யாருக்கும் அரிது அரிது என்ற அற்புதமான 647வது குறளுக்கு சொந்தமான வழக்கறிஞர் வழக்குரைஞர் அருள்மொழி அம்மாயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ரொட்டேரியன்ஸ், ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான் 214 வள்ளுவர் சொல்வார். யார் அடுத்தவனை தன் போல பாவித்து உதவி செய்து வாழ்கிறானோ அவன் வாழ்பவன், அவன்தான் மனுஷன்வார். அந்த மாதிரி அருமையான பணிகளை செய்து அடக்கமாக அமர்ந்திருக்கும் ரொட்டேரியன்ஸுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். மற்றும் இங்கே எங்கள் சிறையில் பூத்த அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க. எதுவும் சொல்லுதல் யாருக்கும் எளியதான், அது எல்லாருக்கும் சொல்லிட்டு போகலாம். 624 வள்ளுவர் சொல்வார். ஏன் நம்பர் சொல்கிறேன்னு நீங்கள் யோசிப்பீங்க. நாங்கள் திருக்குறள் போட்டி நடத்தும் போது இங்கே ஒரு பாப்பா 5 குறள் தான் சொல்லுச்சு. ஆனால் அந்த 5 குறளையும் எந்த அதிகாரம் எந்த எண் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக சொல்லுச்சு. So I enjoyed it. நான் என்ன சொல்கிறேன், மற்றதெல்லாம் நம்ம என்ன நிறைய பேர் கேட்பாங்க, அது என்ன நம்பர் சொல்லி சொல்கிறேன், உனக்கு தெரியுன்றதுக்காக சொல்கிறியா? தெரியுன்றதுக்காக இல்லை. ஒன்று, நீங்கள் அத்தாரிட்டியாக ஆத்தென்டிகேட்டடாக சொன்னாதான் எதிர்பக்கம் போய் சேரும், நிற்கும், இறங்கும், தங்கும். இந்த திருக்குறள்ன்றது இதை பேசிட்டு போகிற ஒரு விஷயம் இல்லைங்க. ஏதோ வாதாடுறதுக்கோ இல்லைன்னா போய் மேடையில் பேசுகிற விஷயம் இல்லை அது. இதை கொண்டாந்தா இன்னைக்கு குழந்தைங்க கிட்ட இருக்க பெரிய பிரச்சனையே என்னன்னா, ரூட்டு தலைன்றான், ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுக்கிறான், கத்தி எடுத்து வெட்டிக்கிறான். இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது பகீர் பகீர் இருந்து இன்னைக்கும் கோர்ட்ல தீர்ப்பு கொடுத்துருக்காரு. அதை பாட நூலாக்குங்க, ஆக்டிவிட்டி பேஸ்டு நூலாக்குங்கன்னு சொன்ன பிறகு கூட நான் போய் ஒரு போட்டு கேட்டா ஒருத்தர் RTIல பதில் தராரு, அது கூடுதலாக இணைத்து விட்டோம் திருக்குறட்பாக்களை என்றார். கூடுதல் இல்லை, புக்காக்கணும், செய்முறையாக்கணும், வாழ்வியலாக்கணும், அதுக்கு தான் திருக்குறள். அதனால தான் முதல் முறை இங்க திருக்குறள் போட்டியை இந்த அமைப்பாளர்கள் மிக சிறப்பாக இதை நடத்தி இருக்கிறார்கள். ஒரு 30 குறள் 35 குறள் ஒரு குழந்தை சொல்லுதுன்னா அந்த குறள் சொன்னதுக்காக இல்லை, அந்த குறள் அது வாழ்வியலாக்கிறதுக்கும் தயாரா இருக்கிறதுக்கு உண்டான பேரண்ட்ஸ் இங்க அத்தனை பேரண்ட்ஸும் வந்திருந்து எல்லா குழந்தையும் அமிச்சிங்க பாருங்க. Kudos to all the parents, kudos to all the parents. ஏன்னா இங்கே அமைப்பாளர்களும் அதை வந்து ரொம்ப அழகாக செயலாளர், அமைப்பாளர், நம்ம ட்ரெஷரர் எல்லாரும் சேர்ந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கு. இதெல்லாம் விளையாட்டு இல்லைங்க. ஏன்னா ஒவ்வொன்றையுமே ரொம்ப மெட்டிகுலஸாக பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகாக. அதுவும் குறள் போட்டின்றது சம்திங் ஸ்டூபண்டஸ். ரொம்ப நல்லா பண்ணீங்க. அடுத்த முறை இன்னும் கொஞ்சம் அதை பிளான் பண்ணி முன்னாடியே சொல்லி இந்த போட்டிகளை நல்லா குறளை வாழ்வியல் ஆக்குறவங்க எத்தனை பேர்னு ஒரு பரிசு கொடுங்க. ஏன்னா குறள் வந்து சொல்றதுக்காக மட்டும் இல்லை, இந்த பையன் குறள் படி வாழ்றான், இந்த இளைஞன் குறள் படி வாழ்றான், இந்த பெரியவர் குறள் படி வாழ்றார், இந்த ஒரு வழக்குரைஞர் குறள் படி இருக்கார், இந்த மருத்துவர் குறள் படி இருக்கார். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு குறள் படி இருக்கிறவங்களுக்கு இனி கொடுக்க ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாடு திருந்த. ஏன்னா நம்ம குறளை ரொம்ப பேசுறோம்.
ஆனால் செய்முறைக்கு ரொம்ப கொஞ்சமாக தான் இருக்குது. அது செய்முறையாக என்று மாறுகிறதோ அன்று வெற்றி. ஓதி உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தான் அடங்கா பேதையரின் பேதையாரில் எழுதுவார். 834வது குறள், 84வது அதிகாரம் பேதமை. நிறைய சொல்லி குறளை அழகா நுண்பட விளக்கி அதுபடி வாழலைன்னா நீ பேதையினார். பேதைன்னா நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம்? அறிவிலின்னுவோம். ஆனால் வள்ளுவர் அப்படி சொல்ல, ஏதங்கொண்டு ஊத்தியம் போக விடல்னுவார். 831 விளக்கம் சொல்லுவார். கெட்டதெல்லாம் எடுத்துக்கிட்டு நல்லதை விடுறவன் பேதைன்னுவார். ஸோ அந்த பேதையாக மனிதர்களாக நாம் ஆகிடக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி நிறைய ரோபோட்ஸ் ஆகிட்டாங்க. People are highly intelligent, but human values நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாங்கள்லாம் கோர்ட்டில் பார்க்குறோம். ஃபேமிலி கோர்ட்டு இன்றைக்கி ஃபுல்லாக இருக்குது. It's a pathetic sight. கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிவிட்டு எல்லாம் பார்த்தா எல்லா கோர்ட்டும் ஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு, நான் அதான் சொல்கிறேன், ஊடல் உணர்தல் புணர்தல் என்ற 1109வது குறளை வைங்க. ஊடல் புணர், ஊடல் கூடல் ஊடல் புணர் உணர்தல் புணர்தல். சண்டை வரும், ஊடல் வரணும், வந்தால் தான் நல்ல வாழ்க்கை. அதை உணரணும். ரெண்டு பேரும் உட்காந்து பேசணும். கையை கோத்துட்டு ஏதோ பீச்சு காணும் பொங்கலுக்கு போயிட்டு வந்துடும், முடிஞ்சு போச்சு அவள். ஊடல் உணர்தல் புணர்தல், லைஃப் ஓகே. அந்த காலத்துலலாம் நம்ம அம்மா அப்பாலாம் கூட சண்டை போட்டாங்க, அதுதான் வாழ்க்கை. ஆனால் இன்றைக்கி சண்டை இல்லை, சீனாலே சீய காரணமாக வச்சு சார் அவன் சீன்ட்டான் சார்னு வராங்க வழக்குக்கு. ஸோ இதெல்லாம் மாறணும்னா வேல்யூஸ் வரணும். வேல்யூஸ் வந்து குறளில் தான் இருக்குது. நம்ம பெருமகனார் நேற்று திருவள்ளுவர் நாள் எல்லாரையும் கேட்டேன், என்னப்பா இன்னைக்கு ஸ்பெஷல்னு. அதான் மாட்டு பொங்கல் அப்படின்னா. ஐயோ இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? அதான் மாட்டு பொங்கல். திருவள்ளுவர் திருநாள்னு சொல்கிற மக்கள்கிட்ட அந்த உணர்வே இல்லைங்க. தயவுசெய்து பசங்களுக்காக சொல்லுங்கள், திருவள்ளுவர் திருநாள்ப்பா இன்னைக்கு, திருவள்ளுவர் திருநாள்ப்பா. அது தினம்லாம் சொல்ல வேணாம், திருநாள்னு சொல்லிக் கொடுங்க. இதெல்லாம் நம்ம வந்து சின்ன குழந்தைங்க, அதுங்களுக்கு என்னது நம்மளாம் சொல்லணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு அக்கேஷன் அட்மாஸ்பியர் இது ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்துருக்க இந்த நிர்வாகிகளுக்கு சிறப்பு பாராட்டுக்கள். வாய்ப்புக்கு நன்றி. மேலும் இது சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அருமையான.